ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எதிர்பார்ப்புகளோடு நின்று கொடுக்கின்ற எதிர்பார்ப்புகளோடு நின்று கொண்டிருக்கின்ற இந்த சனிக்கிழமையில் உன் வராகியானவள் நீ எதிர்பார்த்த செய்தியோடு உன்னை காண்பதற்காக வந்துள்ளேன். என்ன கிழமையானாலும் எந்த நாளானாலும் எல்லா நாளுமே உனக்கான நாள்தான் என்பதை நீ மனதிற்குள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அப்படி நினைவில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளையும் நல்லபடியாக தொடங்க வேண்டும் என்று உன் வராகி அம்மா ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். எத்தனையோ வலிகளும் வேதனைகளும் வாழ்க்கையில் இருந்தாலும் உன்னை பார்த்து ஒருவர் சிரிக்கிறார் என்றால் அடுத்த நொடி நீயும் அவர்களை பார்த்து சிரிக்கின்றாய் அல்லவா? இதுதான் இந்த வராகியினுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற மிகப்பெரிய மாயாஜாலம். அப்படி ஒருவர் சிரிக்கும் பொழுது அந்த நொடி அத்தனை கஷ்டங்களையும் கடந்து உன்னால் நிச்சயமாக வாழ முடியும் என்ற நம்பிக்கையை உனக்குள் கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்க்கையில் பல குழப்பங்கள் இருக்கிறது என்று நினைக்கின்றாய் அல்லவா? பல குழப்பங்களினுடையே தான் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை மறைந்து கிடக்கின்றது. போராட்டங்களுக்கு இடையே தான் என் குழந்தை வாழ்க்கையில் உனக்கான வெற்றி ஒளிந்து கிடக்கின்றது. பிரச்சனைகளுக்கு இடையே தான் நீ செய்ய போகின்ற நல்ல விஷயங்களுக்கான சாத்தியம் ஒளிந்து கிடக்கின்றது. எதுவாக இருந்தாலும் வருகிறது என்று வருத்தப்படாமல் அதன் பின்னால் செய்யக்கூடிய நல்ல நிகழ்வுகளை நினைத்து நீ சந்தோஷப்படு குழந்தையே. உன்னுடைய மனது குழப்பத்தில் இருக்கும் பொழுது அதை அதன் போக்கிலேயே நீ விட்டுவிட வேண்டும். சிறிது நேரம் சென்ற பிறகு அது தானாகவே தெளிவடைந்து விடும். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். மனதை அமைதிப்படுத்த எந்த ஒரு செயலையும் கஷ்டப்பட்டு நீ செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அதுதான் அமைதியடையக்கூடிய பக்குவத்தை கொண்டது. அதன் பிறகு நீ எடுக்கின்ற முடிவுகள் எல்லாமே சரியாக இருக்கும். உன்னுடைய பொறுமைதான் உன் மனதை பக்குவப்படுத்தும், உனக்கான அமைதியை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ மறக்காதே. அமைதி இல்லை, நிம்மதி இல்லை என்று தேடி அலைகின்ற என் குழந்தை எல்லாமே உன்னிடத்தில்தான் இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. ஒருவரை பார்த்து நீ சிரிக்கிறாய் என்றால் அவரை உனக்கு பிடிக்கிறது என்று அர்த்தம். அதை ஒருத்தரை பார்த்து அழுதால் அவரே நீ புரிந்து கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். உதடுகள் சிந்துகின்ற புன்னகை நீ பேசுகின்ற எல்லோரிடத்திலும் அது சிந்து விடுகின்றது.
ஆனால் கண்ணீர் அப்படி கிடையாது. அது பேசும் மொழி. தவிப்பு யாரிடத்தில் இருக்கின்றதோ, யாரை பார்த்தால் உனக்கு மனதிற்குள் தவிப்பு வருகின்றதோ அவர்களிடத்தில் மட்டும்தான் அது சிந்துகின்றது. அந்த தவிப்பானது சிலருக்கு மட்டுமே சொந்தம். அதை நீ புரிந்து கொண்டால் போதும். யாரை பார்த்தால் உணர்வுகள் கண்ணீராக வெளிப்படுகின்றதோ அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் உண்மையாகவே உனக்கு கிடைக்கின்ற நல்லதொரு உறவு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சிலரை நீ முக்கியம் என்று நினைக்கும் வரையில்தான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். சிலரை நீ முக்கியம் என்று நினைக்கும் வரையில்தான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். சிலரை கண்டு கொள்ளாமலே நீ இருந்து பார், உன்னுடைய மன வலிகள் இன்னமும் அதிகமாக குறையும். என் குழந்தையே, வலிகள் வேதனைகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அதற்கு மருந்து உன்னிடமே இருக்கின்றது என்பதனை மறந்து நிற்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், விமர்சனங்கள், அவதூறுகள், கேளிகைகள், நக்கல்கள், தோல்விகள் இவையெல்லாம் உனக்கு பழகிவிட்டதா அல்லது நீ ஏற்றுக்கொள்ள தயாராகி விட்டாயா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு விரக்தியுடன், ஏதோ ஒரு முடிவுடன் இந்த வாழ்க்கையை நீ கடந்து சென்று கொண்டே இருக்கின்றாய் என்பது மட்டுமாவது உனக்கு புரிகின்றதா? என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றையும் கடந்து செல்ல வேண்டும் என்கிற பக்குவமாவது உனக்கு வந்திருக்கிறது என்பதை யாராவது நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ ஏதோ ஒரு கட்டத்தை கடந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்தில் பொதுவாக யாரையும் அத்தனை குறைவாக மதிப்பிடக்கூடாது. எல்லோருமே எல்லாம் அறிந்தவர்களும் கிடையாது. எல்லாம் அறிந்தவர்கள் என்று என்றால் அவன்தான் அடிமட்ட முட்டாள் என்பதை நீ புரிந்து கொள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணங்களில் தனிச்சிறப்பினை உடையவர்கள். கற்றவைகள் அனைத்தையும் நீ கடைபிடித்து கடைபிடிக்க வேண்டிய அனைத்தும் எதுவென்று கற்றுக்கொண்டு அனுதினமும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நகர்த்தினால் அதிலிருந்து கிடைக்கின்ற அனுபவங்கள் ஒவ்வொரு நாளும் உன்னை செதுக்கிக் கொண்டே இருக்கும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்று நினைத்து கொள்கின்ற நேரத்தில் இதுதான் வாழ்க்கை என்று நினைத்து நீ வாழ ஆரம்பித்துப் பார். நிச்சயமாக இந்த வராகியா இந்த வராகியானவள் உன்னிடத்தில் தினமும் பேசிக் கொண்டிருக்கின்றாள் என்பதற்கான காரணத்தை நீ புரிந்து கொள்வாய். யாரையும் யாரையும் அன்பினை அதிகமாக எதிர்பார்க்கின்ற நீ ஒரு நாளும் ஆதிக்கத்தை எதிர்பார்க்காது, எதிர்பார்த்தது கிடையாது. அரவணைப்புகளை அதிகமாக தேடுகின்ற என் குழந்தை அடிமைத்தனத்தை ஒரு நாளும் விரும்பியதும் கிடையாது. யாரையும் அடிமையாக நினைத்தால் வாழ்க்கையில் தோற்றுத்தான் போய்விடுவோம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பால் ஒருவரை ஆள நினைக்க வேண்டுமே தவிர யாரையுமே அவர்கள் மனதால் காயப்படுத்தி தன்னோடு வாழ வைக்கவும் தன்னோடு நட்புறவை வளர்த்து கொள்ளவும் ஒரு நாளும் செய்யக்கூடாது. அப்படி நினைக்கின்றவர்கள் நிச்சயமாக உயிர் போகும் வரை உன்னோடு தொடர்ந்து வருவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, உனக்கு நடந்த கொடுமையை பற்றி பேசிக் கொண்டிருக்காமல் உனக்கு நடந்த நன்மைகளை பற்றி நீ மற்றவர்களிடம் கூறி அடுத்தவர்களின் வாழ்க்கையை எப்பொழுதுமே முன்னேற்ற நினைக்க நீ பாடுபட வேண்டும். அவன் அவன்தான் உண்மையில் சிறந்த மனிதன். தனக்கு நடந்த கெடுதலை மட்டுமே சொல்லிக்கொண்டு இன்னொருவன் வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது கூட அவரின் மனதை வேதனைப்படுத்தக்கூடாது என்று உன் வராகி அம்மா சொல்கின்றேன். உன்னிடத்தில் இது போன்று பேசுகின்றவர்களின் வார்த்தைகளையும் நீ செவி கொடுத்து கொள்ளாதே. அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவதை கற்றுக் கொடுக்கின்றது. சில அனுபவங்கள் எல்லாமே வாழ்க்கையில் கிடைத்த அனுபவங்கள் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். எப்படி பற்ற எப்படி பற்றி வைத்தாலும் உயர்ந்துதான் தீபங்கள் எரியும். எந்த சூழ்நிலை வந்தாலும் நீ எப்பொழுதும் உயர்ந்த சிந்தனையோடு இருக்க வேண்டும். மற்றவர்களின் வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு காரணமாக இல்லாவிட்டாலும் ஒரு நாளும் இன்னொருவரின் வாழ்க்கையை கெடுக்கின்ற இடத்தில் நீ இருந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, அனுபவம் என்பது என்ன தெரியுமா? இவர்களுக்கு பொய் சொன்னால் பிடிக்காது என்பதனை புரிந்து வைத்துக் கொள்வது அல்ல. என்ன மாதிரியாக பொய் சொன்னால் நம்புவார்கள் என்பதை தெரிந்து வைத்துக் கொள்வது. இது எல்லாம் சாமர்த்தியமான அனுபவங்கள் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் உனக்கு பொய் சொன்னால் மட்டுமே நல்லது நடக்கும் என்றால், நீ செய்வது நியாயம் என்றால் அது சரியாக செய்து அதற்கான பலனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நிகரற்ற அன்பு என்பது உனக்காக பிரார்த்திக்கின்ற மனிதர்களை நீ சம்பாதிப்பதுதான். நன்றாக இருக்கிறோம் என்று வேண்டுவதை விட நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று யார் ஒருவர் உனக்காக தெய்வத்திடம் கையேந்தி நிற்கின்றார்களோ அது போன்ற ஒரு அன்பு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கின்றது என்று அர்த்தம்.
அந்த அன்பினை நீ எந்த ஒரு காரணத்திற்காகவும் தொலைத்து விடாதே. மலரின் மதிப்பு அதன் வாசனையில்தான், மன மனிதனின் மதிப்பு அவன் பேசுகின்ற வார்த்தையில்தான். பேசுகின்ற வார்த்தையில் என்னாலுமே நீ கவனமாக இரு. உனக்கான மரியாதை தானாகவே உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தை, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு என்பதை நீ மறந்து விடுகின்றாய். நீ எதை செய்தாலும் அதை தைரியமாக செய்து அதை கச்சிதமாக செய்து முடி என்று நான் சொல்கின்றேன். ஆனால் நீ ஏதோ ஒரு சிறு தயக்கம், ஏதோ ஒரு சிறு சிறு தயக்கத்தோடே இருக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. நீ நான் நீ நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று நம்புகின்றாய். நான் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் வெற்றியாக நடக்கும் என்று நம்புகின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் மனம் தைரியத்தோடு மனம் தைரியத்தோடு இரு. எதையும் நான் பார்த்து கொள்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.